கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் ஸ்தோத்திரங்களும் அன்பின் வாழ்த்துக்களும். இன்றைய தின தீபம் தியானத்தில் எரேமியா 32:19, யோசனையிலே பெரியவரும் செயலிலே வல்லவருமாயிருக்கிறீர். ஆங்கிலத்தில் NIV மொழிபெயர்ப்பு, Great are your purpose and mighty are your deeds. Jeremiah 32:19. இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நாம் ஆழமாய் சிந்தித்து, ஆண்டவர் யோசனையில பெரிய ஆண்டவர், இந்த நாளிலே உம்முடைய யோசனை எனக்கு தாங்கப்பா, நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு சொல்லித்தாங்க, நான் பேச வேண்டிய விதத்தை எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய யோசனையை நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் செயலிலே அவர் வல்லவர் என்பதை விளங்க செய்வார். ஆமென்.